வணக்கம் வளமுடன். ஒருத்தனை பொணந்தின்னி அப்படின்னு சொன்னா மட்டும் அவங்களுக்கு பொத்துக்கிட்டு கோபம் வருது. ஆனா கொஞ்சம் கூட இவங்களுக்கெல்லாம் இரக்கமே இல்லாம இறந்த வீட்டுல போய் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற அடிப்படை பண்பே இல்லாத ஒரு புறம்போக்கு என்ன பேசியிருக்கு அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் சந்திக்கும் போது நான் அவர் இந்த இந்திய கட்சி இந்திய தேசிய அரசியல் வேண்டான்னு ரொம்ப நேரம் தர்க்கம் செஞ்சேன். அவர் அதுக்கு முன்னாடி சேர்ந்துட்டாரு. நான் தொடங்குறதுக்கு முன்னாடி 7லேயே சேர்ந்துட்டாரு. நான் 10ல் தான் தொடங்கினேன். அப்போ ரொம்ப நேரம் பேசணும், அண்ணா அது நான் போயிட்டேன்னே அப்படின்னாரு. சரி அங்கேயே இருங்க, அங்கே இருந்து நீங்கள் இயங்குங்கன்னு.
இந்தியாவிலேயே இவனுக்கிட்ட இங்க இருக்கக்கூடிய இந்திய மக்கள் அனைவருமே நேரடியான தொடர்புனா இவங்கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஏன்னா பிரபாகரன்ல ஆரம்பிச்சு நல்ல வேலைக்கு அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், காமராஜர் இவங்களோட எல்லாம் இவனுக்கு தொடர்பு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க இறந்ததுக்கு பின்னாடிதான் இந்த நாதாரி பிறந்திருக்கு. அது குறைந்தபட்சம் நம்ம எல்லாத்துக்குமே பர்த் சர்டிபிகேட் முதற்கொண்டு விவரங்கள் தெரிஞ்சனால அங்க வந்து இந்த ஓலா வண்டியை விட உருட்ட முடியாம இருக்கான். ஆனாலும் வெக்கமே இல்லாம அடிக்கக்கூடிய பொய்கள்ல பெரிய பொய் பிரபாகரன் பொய்ய தொடர்ச்சியாக சொல்லி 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 சீச்சி இந்த நாயை என்ன பண்றதுன்னு தெரியாத அளவிற்கு நாமெல்லாம் வெறுப்படைஞ்சு உட்காந்துருக்கும் போது இங்க இறந்து அந்த இவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய இறந்த வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு அவரோட இவனுக்கு வந்து மிகப்பெரிய பழக்கம் இருந்ததான் இதை விட கேவலமாக இவனை செருப்பை கழட்டி அடிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை ஒன்று சொல்லியிருக்கான். அவர் வந்துட்டு இந்த புறம்போக்கு நாய்கிட்ட வந்து விவரம் ஐடியா கேட்டாராம். அவர் சொன்னாராம், நீங்க வந்துகிட்டு தேசிய கட்சியில போய் இணைச்சிட்டீங்க, மாநில கட்சியில போய் நீங்க இணையாம இது பண்ணிட்டீங்க, தனியா போய் நின்றுக்கலாம். அதுக்கு அவர் சொன்னாராம், நான் போய் இணைஞ்சிட்டேனே, சரி சரி நீங்க அங்க போய் வந்துகிட்டு செயல்படுங்க, மிச்சத்தை இங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. இவன் உங்களுக்கு வெக்கம்னு ஒண்ணு இருக்கா? இப்படி எல்லாம் பேசலாமா? இதை விட ஒரு கேவலமான பேச்சு அடுத்த பேச்சு, அந்த பேச்சு என்னங்கிறதையும் கேளுங்க.
எனக்கு துப்பாக்கி அனுமதி தரல, அவர் கொடுத்துருந்தீங்கல்ல, அவர் வச்சிருந்தாருல, தேர்தல் நேரத்தை ஒப்படைச்சார்ல, தேர்தல் முடிஞ்சவன் நாளாச்சு திருப்பி கேட்டார்ல, ஏன் கொடுக்கல? கேட்கறதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? உடனே முடிஞ்சவொடனே அவர் திருப்பி கேட்டார்ல, கொடுத்துருக்கலாம்ல. அவர் கையில துப்பாக்கி இருக்குன்னா நெருங்கி இருக்க மாட்டான். துப்பாக்கி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. எப்படி தெரிஞ்சிச்சு அவனுக்கு? வீட்டு வாசல்ல வந்து வெட்டி கொண்டுடலாம்ங்கிற துணி வருதுன்னா ஒரு தலைவரை அது எப்படி? நீங்க அப்ப துப்பாக்கி கொடுத்திருந்தா அவர் சுட வேணாம், எடுத்து காட்டியிருந்தாலே ஓடி இருப்பான்.
அதாவது துப்பாக்கி சம்பந்தமா இவன் விட்டிருக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு வார்த்தை, அதை விட கடைசியா இவன் ஒண்ணு கேட்பான் பாருங்க, இதுக்கு என்ன பதில் இருக்கா, பதில் இருக்கா? டே நாயே, நீ கேட்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கு பதில் லட்சம் பதில் கோடி பதில வந்து நீங்க எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நீ கண்ணை மூடிக்கிற, நீ தான் கண்ணை மூடிட்டுன்னு அந்த உலகம் இருந்து போச்சுன்னு கூசாம கூவக்கூடிய ஒரு கேவலமான பிறவியாச்சே. அதனால நீ சொல்லியிருக்கக்கூடிய, நீ கேட்டிருக்கக்கூடிய இந்த கேள்விக்கு பின்னாடியே அந்த டிஜிபி அதுக்கு பதில் சொல்லிட்டாரு, சரியா? அதையும் கேட்டுக்கோ.
அவரு கன் திருப்பி நம்மகிட்ட 13ஆம் தேதி ஜூன்ல திருப்பி வாங்கிட்டாரு. ஸோ ஒரு அவருக்கு ப்ராப்பர் கன் லைசன்ஸ் இருக்கு. அது 31/12/2027 வரைக்கும் ரினியூ பண்ணிட்டாங்க. ஸோ மார்ச் மாதத்துல நம்ம மாடல் கோட் கண்டக்ட் இருக்கும்போது அண்ணா ஆர்மரி மவுண்ட் ரோட்ல சரண் பண்ணாராம். பட் திருப்பி 13ஆம் தேதி எலெக்ஷன் முடிச்ச அப்புறம் அவர் வாங்கிட்டாரு. ஸோ அந்த வெப்பன் அவருடைய பொசிஷன்ல இருக்கு.
இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் இறப்பு நடந்திருக்கிறதோ அந்த அந்த இடத்துல போய் கொம்பு சீவி விடக்கூடிய, வம்பு சண்டை இழுத்து விடக்கூடிய அற்பத்தனமான வேலையைத்தான் இவன் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு தனி மனித மரியாதை, தனி மனித பண்பு அப்படின்னு கேட்டா முதல்ல இளவு வீட்டுல போய் ஒண்ணுமே பேசக்கூடாது, அந்த இடத்துல போய் கருத்தே சொல்லக்கூடாது. என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் நீத்தார் பெருவாழ்வு வாழட்டும், வாழ்க அப்படின்ட்டு வந்துடணும். நீ அங்க போய் உட்காந்துக்கிட்டு கதையும் திரைக்கதை வசனமும் சொல்லிட்டு இருக்கேன்னா அதுல ஊடு சரடா இன்னொரு வார்த்தையை விட்டுருக்கான் பாருங்க. இந்த ஓலா இந்த மைரானுக்கு என்ன வேணுமா, துப்பாக்கி சுடக்கூடிய லைசன்ஸ் இவர் கேட்டாராம். ஏன் இங்க துப்பாக்கி லைசன்ஸ் கொடுத்தா டப்பு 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 டப்புன்னு எல்லாத்தையும் சுட்டு தள்ளி விடுவாரா இவரு? இவர் தான் ஏற்கனவே AK-47, 57, அதுக்கப்புறம் கூட பால்ரஸ் சைக்கிள் இதுல இருக்கக்கூடிய பால்ரஸ் எல்லாம் தயாரிச்சு கொடுத்து வராச்சே. அவ்வளவு தூரம் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ஆச்சே இந்த சைமன் செபஸ்டி. இவருக்கு ஏன் கொடுக்கலன்னு தான் நமக்கும் தெரியல. ஏன்னா இவர் கேட்டாராம், கொடுக்கவே இல்லையா, அதனால கவர்மெண்ட் மேல ஒரு பெரிய அதிருப்தி இருக்கான். சரி அதெல்லாம் விடு, உனக்கு எதுக்குடா துப்பாக்கி லைசன்ஸ் கொடுக்கணும்? நீ யாரு? நீ பெரிய என்ன தீவிரவாதியா நீ? இல்ல உனக்கு பெரிய இந்த உலகத்துல அச்சுறுத்தல் மிகப்பெரிய நீ ஜோ பைடனா, இல்ல அமெரிக்க அதிபரா, இல்ல இஸ்ரேல் அதிபரா, இல்ல ரெண்டு நாடுகள் பெரிய போர் செஞ்சு நீ வந்து உன் பேரை கேட்டாலே 10 இடத்துல வெடிகுண்டு வெடிக்கிற அளவுக்கு நீ எல்லாம் பெரிய டெரரிஸ்டா? நீ யாரா முதல்ல? நீ ஒரு எச்ச பொறுக்கி நாய். 100 ரூபா நோட்டுக்கு அலையக்கூடிய எச்ச பொறுக்கி புறம்போக்கு நீ. ஒரு 100 ரூபாயை கையில கடன கடமா அந்த 100 ரூபாய்க்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ அந்தந்த வேலையெல்லாம் செய்யக்கூடிய இழிவான ஒரு பிறவியிலும் கேடுகட்ட இழிபிறவி நீ. உனக்கு துப்பாக்கி லைசன்ஸ் ரொம்ப ரொம்ப பாடா இருக்குப்பா, உன் பேச்சு தாங்கவே முடியல. அந்த ரேஞ்சில் வந்துட்டு நீ வந்து இங்க உருட்டி வண்டியை உருட்டிக்கிட்டு நீ உன்னையெல்லாம் யார் கூப்பிட்டா?
ஒரு இறந்த வீட்டுல உன்னை யாரு கூப்பிட்டா, ஒரு கல்யாண வீட்டுல உன்னை யாரு கூப்பிட்டா, உன்னை எல்லாம் நீ எல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவன் எதுக்கு நீ எங்கெல்லாம் போற? போனேன்னா கூட பிரஸ்ஸ பார்க்காம பேசாம வீட்டை பார்த்து நீ பேசாம போய் சேர்ந்துடலாம். ஆனா பேட்டிங்கிற பேர்ல உன்னை கொடுத்துட்டு அடுத்தவன் தாலியை போட்டு அறுக்கிற பாரு, உனக்கு பின்னாடியே பதில் சொல்லக்கூடிய அவலமான சூழ்நிலை உருவாக்குற பாரு, அதுதான் இருக்கிறதுல கேவலமான விஷயம். ஏன்னா நீ வந்துட்டு ஓலா பாயிண்ட உருட்டி விட்டுட்டு போயிருவ, பின்னாடி அதை உண்மைன்னு ஒருத்தன் நம்புறதுக்கு வர்றான் பாரு, அவனுங்களை நினைச்சாதான் இன்னும் எங்களுக்கு எத்தனை யுகங்கள் ஆனாலும் ஒரு பெரிய ஆச்சரியத்து மேல ஆச்சரியமா இருக்கு. எப்படிடா இவனை நீ நம்புற? குறைந்தபட்சம் உன்னோட அறிவை பயன்படுத்தவே மாட்ட, இவ்வளவு பெரிய பூட்டை போட்டு பூட்டிட்டு தான் வந்து நிற்பேன், அந்த அளவுக்கு முட்டாளா தான் இருப்பேன் அப்படின்னு உன்னோட ஜாம்பி இருக்கான் பாரு. அதுவும் அவனுக்கு அவன் நினைச்சாதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு. அவ்வளவு மோசமாக வந்துகிட்டு ஒரு இறந்த வீட்டுல வந்துட்டு கருத்து சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிற. இந்த கருத்தையும் ஒரு கருத்து என்று உனக்கு பின்னாடி பின்பாட்டு பாடிட்டு இருக்கான் பாரு, ஒரு ஜாம்பிஸ் கூட்டம் 200-300 சேனல் வச்சிருக்கான் பாரு, அவன் எல்லாம் போடுறான்டா அவனுடைய பேச்சை கொண்டுட்டு வந்து காரி துப்புற மாதிரி. ஆனா அதுக்கு அவனுக்கும் வெக்கம் இல்ல, உனக்கும் வெக்கம் இல்ல. ஆனா பதில் சொல்லிட்டு இருக்கும் பாரு, எங்களுக்கு தான் கேடு கெட்ட வெக்கமா இருக்கு. அதனால உன்னுடைய குறைந்தபட்சம் உன்னுடைய வாயை கொஞ்ச நாளைக்கு பூட்டு போட்டு கொஞ்சம் அமைதியா இருந்தேன்னா நாங்களும் எங்களுடைய நேரடி எதிரியான பிஜேபி RSS பக்கம் போவோம். ஏன்னா பொழுது விடிஞ்சா உன் கூட இளவு கூட்டதே எங்களுக்கு பெரிய பாடா இருக்கு. அதனால தயவு செய்து கெஞ்சி உன்கிட்ட கேட்கிறேன், தயவு நீ உண்மையை பேசவே மாட்டேங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா கொஞ்ச நாளைக்காவது நீ பொய் பேசாம இருந்தா எங்களுக்கு வேற வேலை இருக்கு, அந்த வேலையை நாங்க பார்க்க போவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?